இந்த வீடியோ வந்து பார்ட் ஒன் வீடியோவோட கண்டினியூஷன் தான். இந்த வீடியோவில் நம்ம ஹீமோலைட்டிக் டிசீஸ் ஆஃப் நியூபார்ன் வராமல் எப்படி தடுக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஹீமோலைட்டிக் டிசீஸ் ஆஃப் நியூபார்ன், இந்த டிசீஸ் வந்து பேபிக்கு வராமல் இருக்கணும்னா ஃபர்ஸ்ட் நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆன உடனே உங்கள் பிளட் குரூப் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஆர்ஹெச் பாசிட்டிவ்னா எந்த பிரச்சனையும் இல்லை. ஒருவேளை ஆர்ஹெச் நெகட்டிவாக இருந்தீங்கன்னா உங்கள் doctor I C T, that is indirect Coombs டெஸ்ட்னு ஒரு டெஸ்ட்டை பண்ணுறதுக்கு உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் டுவெண்ட்டி எய்த் வீக் ஆஃப் ப்ரெக்னென்சியில் R H D immunoglobulin or anti-D injection போடுறதுக்கு உங்கள் டாக்டர் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவாங்க. இந்த இன்ஜெக்ஷன் போடுறதால பேபியோட பிளட்க்கு எதிராக ஆன்டிபாடி உருவாகிறத தடுக்க முடியும். ஸோ உங்கள் பேபியும் நீங்களும் ஹெல்த்தியாக இருக்கலாம். Rh Negative பிளட்னா பயப்படாமல் உங்கள் டாக்டரோட அட்வைஸ் படி கரெக்டான நேரத்தில் இந்த இன்ஜெக்ஷன் எடு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் பேபியும் நீங்களும் ஹெல்த்தியாக இருக்கலாம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோஸ்க்கு சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.